அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, மேடையின் மேல் இருக்கக்கூடிய அற்புதமான நம்முடைய தமிழகத்தினுடைய கண்மணிகளே, மூத்த தலைவர்களே, ஒரு அற்புதமான புத்தகத்தை வெளியிடுவதற்கு முழு தகுதி படைத்து மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய காமராஜர் மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவராக இருந்து இன்று மாணவ செல்வங்கள் அரசியல்ல யாராவது ஒருவரை நீங்கள் தினமும் அவர்களை பார்க்க வேண்டும், அவருடைய பேச்சுக்களை கேட்க வேண்டும், அவர்களை பார்த்து உங்களுடைய அரசியல் ஞானத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் தமிழகத்துல நீங்கள் பின்பற்ற வேண்டிய முதல் தலைவராக இருக்கக்கூடிய ஐயா தமிழருவி மணியன் அவர்களே, மேடையின் மீது இருக்கக்கூடிய எனக்கு ஒரு நீண்ட நெடிய நண்பர், மணிப்பால் பல்கலைக்கழகத்துல நான் இங்கே காவல்துறை அதிகாரியாக இருந்த பொழுது ஐயா அவர்கள் விசிட்டிங் ப்ரொஃபஸராக அங்கே வருவார். பல முறை அவர்களோடு அமர்ந்து இந்தியாவுடைய இன்டர்னல் செக்யூரிட்டி, நக்சல் இஷ்யூஸ், அது போன்ற பல விஷயங்களை சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மாணவனாக அவரோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தேன். என்ற காலச்சக்கரத்தினுடைய கட்டாயம் நானும் அவரும் ஒரே மேடையில ஒரு அற்புதமான மனிதருடைய புத்தகத்தை வெளியிடுவதற்காக சேர்ந்திருக்கின்றோம். எனக்கு மிகவும் பிடித்த ஒரு இன்டலெக்சுவல் செரிபரல் பர்சன், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட நுணுக்கமாக பேசக்கூடியவர், மணிப்பால் பல்கலைக்கழகத்தினுடைய ஜியோ பாலிட்டிக்ஸ் அதனுடைய ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க, மணிப்பால் பல்கலைக்கழகத்தினுடைய சைனா சென்டரினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா பேராசிரியர் சேசாதிரி சாரி அவர்களே, கே எஸ் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு அறிமுகமே தேவையில்லை. அரசியல் தலைவர் என்பதை தாண்டி பல பரிமாணங்கள், ஒரு எழுத்தாளர், ஒரு சிந்தனையாளர், அற்புதமான பேச்சாளர், சமுதாயத்திலே ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த புத்தகத்திற்கு அணித்துறையும் வளர்ந்திருக்கக்கூடிய ஐயன் ஐயா கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களே, மேடையின் மீது இதற்கு முன்பு தன்னுடைய தலைமையுரையை அளித்துவிட்டு தமிழ் திசை ஹிந்து ஹிந்து தமிழ் திசை பத்திரிகை இன்னைக்கு தமிழகத்துல மிக முக்கியமான ஒரு நாளிதழ். ஒரு செய்தியை சுருக் சுருக்கமாக, உண்மையாக, நேர்மையாக, தேசியத்தை எந்த விதத்திலும் கூட விடாமல் கெட்டியாக பிடித்து தமிழகத்துல ஒரு நாளிதழ் இருக்கு, தினசரி பத்திரிகையா இருக்கு, அதை நாம் அனைவரும் விரும்பி படித்துக் கொண்டிருக்கின்றோம் என்றால் அது இந்து தமிழ் திசை நாளிதழ். அதனுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய ஐயா அசோகன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்து தமிழ் திசை அதனுடைய நிறுவனர் டைரக்டராக இருக்கக்கூடிய அம்மா விஜய அருண் அவர்கள் மேடையின் மீது அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் அனைவரும் இன்று டாக்டர் எம்ஜிஆர் ஜானகி அறிவியல் கலைக்கல்லூரியில் இணைந்திருக்கின்றோம் என்றால் அதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய இந்து தமிழ் திசை பத்திரிகையினுடைய வடபகுதி முழுவதுமே எல்லா பட்டி தொட்டி எல்லாம் சென்று செய்திகள் சேகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணா ஷஃபிமுன்னா அங்க இருக்கிறாங்க. அண்ணா நீங்க கொஞ்சம் வாங்க, உங்களை மக்கள் பார்க்கணும். இன்னைக்கு இந்து தமிழ்ல நீங்க படிக்கக்கூடிய எல்லா முக்கியமான செய்திகள் டெல்லி, உத்தரப்பிரதேசம், பீகார் எல்லாம் இவருடைய பேனா முனையிலிருந்து வரக்கூடிய செய்தி. அற்புதமான ஒரு பத்திரிகையாளர் அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், மீடியா நண்பர்களுக்கு மறுபடியும் என்னுடைய வணக்கங்கள். நம்முடைய modi ஐயாவை பற்றி பல புத்தகங்கள் வந்திருக்கிறது. Modi ஐயா அவர்கள் தன்னை பற்றி யார் என்று ஒரு புத்தகத்துல பேசுவது மிக மிக அரிது, எங்கேயுமே பேச மாட்டார்கள். அதனால் modi அவர்களை பற்றி ஒரு புத்தகம் எழுத வேண்டும் என்றால் அவரை நுணுக்கமாக நீண்ட காலம் ஒரு மனிதன் பார்த்திருந்தால் மட்டும்தான் அந்த புத்தகத்தை எழுத முடியும். இன்னைக்கு அஜய் சிங் அவர்கள் இந்தியாவினுடைய one of the most reputed journalist. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலிருந்து பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை, பாருங்க எத்தனை வருஷம், இருபத்தி ஏழு ஆண்டுகள், இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஒரு பத்திரிகையாளர் நரேந்திர modi அவர்களை நுணுக்கமாக பார்த்து அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாங்க ஐயா ஐந்து ஆண்டுகள் இந்த புத்தகத்தை எழுதுறாங்க. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இந்த புத்தகத்தை முதன் முதலாக நான் ஆங்கிலத்திலே படித்தேன். புத்தகம் வந்தவுடன் ஆங்கிலத்துல வாங்கி படிச்சேன். அன்பாக நம்முடைய ரங்காச்சாரி ஐயாவை நான் கூப்பிடுறேன். மிக அற்புதமாக தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கின்றார்கள். சாதாரண வேலை இல்லைங்க, ஒரு தவமாக சங்கல்பமாக செய்திருக்கக்கூடிய ஐயா ரங்காச்சாரி அவர்கள் மேடைக்கு வரணும். தயவு செஞ்சு மேடையின் மீது நீங்கள் அமர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை நான் உங்களுக்கு வைக்கின்றேன். அவருடைய வாழ்க்கை என்பது ஒரு அசாதாரணமான வாழ்க்கை. குஜராத் அரசு இருக்கு அப்படிங்கிற அக்யூரேட்டா கேப்சர் பண்ணிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்த பொழுது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு குஜராத் பிஜேபி இருபத்தி இருக்கக்கூடிய எல்லா எம்பிக்களும் நம்முடைய எம்பிக்கள், எண்பத்தி ஏழு சதவீத எம்எல்ஏக்கள் நம்முடைய எம்எல்ஏக்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லோரும் நம்முடைய பிரதிநிதிகள். ஆனா அப்படி இல்லைங்க. எண்பத்தி ஏழுல modi அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்த பொழுது அந்த கட்சி இருந்தது வெறும் ஆயிரம் கிராமம் மட்டும்தான். வெறும் ஆயிரம் கிராமத்துல மட்டும்தாங்க இருந்துச்சு. அதை modi அவர்கள் மிக வேகமாக அதை விவரித்திருப்பார்கள். ஆயிரம் கிராமத்திலிருந்து ஒரு மனிதனுடைய உழைப்பு எப்படி பாரதிய ஜனதா கட்சியை பட்டி தொட்டி எல்லாம் பதினாறாயிரம் கிராமங்களுக்கு எடுத்து சென்றார் என்பதை மிகச் சிறப்பாக கட்டி பிடிச்ச ஸ்கூட்டருக்கு பின்னாடி உட்கார்ந்தது அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டராக வந்த நரேந்திர modi அவர்கள். அதனால்தான் நான் திரும்ப திரும்ப எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க, கம் பாரத் மாதா கி ஜெய்.